Prunes, P R U N S, prunes. Prunes என்ற ஒரு பழம், கலிஃபோர்னியா ப்ரூன்ஸ் என்று அதற்கு பெயர் வைத்துள்ளார்கள். எனது மகன் ஓமன் நாட்டில் மஸ்கட்டில் இருந்து அந்த பழத்தை கொண்டு வந்து கொடுத்தார். அந்த பழம் பார்ப்பதற்கு சற்று இனிப்பாகவும் இருந்தது, புளிப்பாகவும் இருந்தது, கொஞ்சம் குண்டாகவும் இருந்தது. கருப்பு நிறம், அது முக்கியமான விஷயம், கருப்பு நிறம். இந்த கருப்பு நிறமாக இருக்கக்கூடிய எல்லா பழங்களிலுமே விட்டமின் சி இருக்கும் மற்றும் பொட்டாசியம் இருக்கும். இது எல்லாம் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ற பொருளை உருவாக்கும் இந்த பழங்கள், ப்ரூ ப்ரூன்ஸ். இப்போ நாம் வந்து பல கருப்பு பழங்கள் என்று சொன்னால் கருப்பு திராட்சை, விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸ் வகையில் கொண்டு வர்றது தான். அதுபோல் இன்னொரு பழமும் இருக்குது, அது நான் பார்த்ததில்லை. துரியம் பழம் என்று சொல்வார்கள். நீங்கள் துரியோதனாவை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். துரியம் பழம், அது ஆங்கிலத்தில் சோர்சாப் என்பார்கள். அதுவும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான். இந்த கருப்பாக ம நாவப்பழம் எடுத்துக்கலாம், அதுவும் கருப்பாகத்தான் இருக்கும். நாகப்பழம் அது இனிப்பும் இருக்கும், கொஞ்சம் துவர்ப்பும் இருக்கும். இது போல எந்த பழங்கள் கருப்பாக இருக்கிறதோ அந்த பழங்களை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னால என்ன நன்மை கிடைக்கும் என்றால், நீங்கள் நோயின்றி அதிக நாள் உயிர் வாழ முடியும். இதை பல வருடங்களுக்கு முன்பு சுப்பிரமணியம் என்பவர் அவர் ஒரு பதிவு போட்டிருந்தார். நான் சொல்லுவது இருபது அல்லது முப்பது வருடங்களுக்கு முன்பு. இந்த காணொலி தான், வீடியோ தான். அவர் தான் சொன்னார் இது போல. அது போல் ஒயின், அந்த ரெட் ஒயின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரெட் ஒயின்ஸ் தொடர்ந்து சாப்பிட்றவர்களுக்கு உடல் பாதிப்பு வராது. காரணம் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். நம்ம இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னால் என்ன, ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. இந்த ஆக்சிடென்ட்ஸை எதிர்க்கக்கூடிய அந்த ஒரு பொருள்தான் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். உதாரணமாக இரும்பு. இரும்பு நீங்கள் ஒரு ஆப்பிள் பழத்தை அவரே விளக்கமாக சொல்லியிருந்தார். ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்து கொஞ்ச நேரம் வைத்திருந்தால் அது கொஞ்ச நேரம் கழித்து பழுப்பு நிறமாக மாறிவிடும். அதாவது இந்த ஆக்சிஜனினால் அது இரும்பு சத்தாக மாறிவிடும். உள்ளே இருக்கும்போது தெரியாது. அந்த அது பழுப்பு நிறம் வந்து ஆக்சிடேஷன் ஆனது. நம் உடலில் வந்து ஆக்சிஜன் இல்லாமல் கிடையாது. ஆக்சிஜன் என்ன இருக்குது? நாம் சாப்பிடக்கூடிய பொருளை அது எரிக்கிறது, குளுக்கோஸாக மாற்றுகிறது. அதனால் நமக்கு சக்தி கிடைக்கிறது. ஆனால் இதெல்லாம் ஆக்சிடேஷன். இது கெமிக்கலில் வரக்கூடியது தான் ஆக்சிடேஷன். ஆன்டி ஆக்சிடேஷன் அதுக்கு எதிர் எதிராக செயல்படுவது. ஆக்சிடேஷனு எதிரான செயல்தான் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். அது போன்ற பொருள் நான் விவரித்த கருப்பாக இருக்கக்கூடிய பழங்கள், அந்த புரூன்ஸ் என்ற பழம், கொட்டையும் இருக்கும், கொட்டை நீக்கப்பட்ட பழமும் இருக்கிறது. அது கொஞ்சம் விலை அதிகம்தான். நம்ம ஊரில் கிடைக்குமா என்றால் கிடைக்கும், அமேசானில் கிடைக்கும், வேற தேடினால் நமக்கு கிடைக்கும். என்ன நன்மை? விட்டமின் சி அதிகம். ஆதலினால் நமக்கு அதிக நாள் உயிர் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு அதில் இருக்கிறது. விட்டமின் சி மட்டும் இல்லாமல் மற்ற விட்டமின் சத்துக்களும் அதில் நிறைந்தது. ஒரு ஐந்து பழங்களை சாப்பிட்டால் நீங்கள் நைட்டு அதுக்கப்புறம் சாப்பிடவே வேண்டாம். காலை சாப்பாட்டுக்கு கூட அதை சாப்பிடலாம். எனவே நண்பர்களே, உங்களுக்கு அது பற்றி தெரிய வந்தால் என் இந்த காணொளி மூலம் நீங்களும் முயற்சி செய்யலாம். அந்த அதை பற்றி தெரிந்து கொண்டு தான் நான் சொல்கிறேன். எனவே அந்த படத்தையும் நான் அனுப்புகிறேன், அதையும் பாருங்கள். இந்த ஒரு அறுபது வயதுக்கு மேலானவர்களுக்கு இது மிக மிக உபயோகரமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். முயற்சி செய்யலாம். எப்போதும் கிடைக்குமா என்று கிடைக்காது. இந்த ஒயிட் ஒயின், ஒயிட் இது ரெட் ஒயின்ஸ், அதுவும் வந்து திராட்சை பழத்தினால் அந்த விட்டமின் சி அதிகமாக இருக்கும், போதை கம்மியாக இருக்கும். தொடர்ந்து சாப்பிட்டவர்கள் நூறு வயதும் கடந்து சாப்பிடலாம். அது ஒரு போதை வஸ்தாக சிலர் நினைப்பார்கள், அது அவரவர்களுடைய விருப்பம். நெல்லிக்காய் அதிகமான விட்டமின் சி இருக்கக்கூடியது நெல்லிக்காய். அதுபோல் பெரி என்று சொல்லக்கூடிய எல்லா பிளாக்பெரி, ப்ளூபெரி எல்லா பழங்களிலுமே இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். குறைந்த விலையில் கிடைக்கக்கூடியது இந்த கருப்பு திராட்சை. தொடர்ந்து சாப்பிடுங்கள், மலச்சிக்கல் வராது. விட்டமின் சி உடலில் வந்து சேரும், எளிதாக சீரணமாகும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் பகிரலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.